இந்த மாகாளி வேஷத்தோட Part-1 video நம்ம சேனலில் போட்டிருக்கோம். அதை பார்க்காதவங்க அதை பார்த்துட்டு அதுக்கப்புறமா இந்த வீடியோ பாருங்க. அப்போ தான் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறது புரியும். நம்ம குலசை முத்தாரம்மன் கோயிலில் வச்சு அந்த காளிச்சாமி வந்து இவரோட கையை பிடிச்சி இழுத்து இவரையும் மாலை போட்டு வர சொல்லியிருக்காங்க. இவருக்கு வந்து மாலை போட்டு எப்படி விரதம் இருக்கணும் அதெல்லாம் தெரியவே தெரியாது போல. ஆனால் இவரும் சாமி சொன்னதுனால மாலையை போட்டுட்டு ஒரு 11 நாளாக அம்மன் கோயிலில் படுத்திருக்காரு. இவங்க ஊர் அம்மன் கோயிலில் தான் படுத்திருந்திருக்காரு. இவங்க ஊரில் வந்து தசரா குழு கிடையாது. ஆனால் இவங்க ஊரில் 2 பேர் வந்து காளிச்சாமி வேஷம் போட்டு பக்கத்து ஊர் தசரா குழுவில் சேர்ந்துருந்துருக்காங்க. இவர் மாலை போட்டதுக்கு அப்புறமா இவங்க ஊர்ல நிறைய சின்ன சின்ன பசங்களும் மாலை போட்டிருக்காங்க. எல்லாருமே ஒன்றா தான் அம்மன் கோயிலில் படுத்திருப்பாங்களாம். அதுக்கப்புறமா இவங்க ஊர்ல இருக்கிற அந்த 2 காளிச்சாமியுமே பார்த்தீங்கன்னா இவங்க ஊர்லேயே செட் ஆரம்பிக்கலாம், நாங்கள் நடத்துகிறோம் அப்படின்னு சொல்லி செட் ஆரம்பிச்சிருக்காங்க. இவங்க செட் ஆரம்பிக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா நிறைய எதிர்ப்பு வந்திருக்கு. இவங்க வந்து சின்ன பசங்க, இவங்களுக்கு ஒன்றும் தெரியாது, நடத்த மாட்டாங்க ஒழுங்கா அப்படின்னு நிறைய எதிர்ப்பு வந்திருக்கு. அந்த எதிர்ப்பெல்லாம் தாண்டி இவங்க ஊர்ல ஒரு தசரா குழு ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த மாகாளி வேஷம் போட்டிருக்கிறவர் முதல் வருஷம் என்ன வேஷம் போட்டார் அப்படின்னா முத்துமாரியம்மனுக்கு வேஷம் போட்டிருக்காரு. இவர் அந்த முத்துமாரியம்மன் வேஷம் போட்டால் முதல் வருஷமே பார்த்தீங்கன்னா இவரை காளி வேஷம் தான் போட சொல்லியிருக்காங்க சாமி வந்து. ஆனால் இவங்க போடலை. இவங்க வீட்டில் சொன்னதும் வீட்டில் பயந்துருக்காங்க காளி வேஷம் அப்படின்னு ஒன்று. சும்மா 11 நாள் விரதம் இருந்துட்டு நம்ம காளி வேஷம் போட முடியாது, அது இல்லாமல் எப்படி விரதம் இருக்கணும் என்ன ஏதுங்கிறது தெரியாது, வேண்டாம் அப்படின்ட்டு இந்த முத்துமாரியம்மன் வேஷம் போடலாம் அப்படின்னு முதல் வருஷம் முத்துமாரியம்மன் வேஷம் போட்டிருக்காங்க. இதுக்கப்புறமா என்ன நடந்துச்சுங்கிற விஷயத்த நம்ம பார்ட் 3ல பார்க்கலாம்.